Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியாவில் பலவிதமான பொருள்களுக்கு பலவிதமான தயாரிப்புகளின் அடிப்படையில் புவிசார் குறியீடு கொடுக்குறாங்க. அப்படி நம்ம பார்க்க போகிற ஒரு புவிசார் கொடுத்த ஒரு பாரம்பரியமான ஒரு பொருள் என்னென்னா இந்த mysore agarbatti. இந்த mysore agarbatti அல்லது mysore ஊதுபத்தி அப்படின்னு வந்துட்டு கர்நாடகாவின் மைசூரில் மட்டுமே கிடைக்கும் பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பலவிதமான ஊதுபத்தி குச்சிகள் தான் இந்த இது. இதற்கு முன்னாடி வந்து கர்நாடகா மாநிலத்தில் மட்டுமே வந்து இருந்தது. இந்த அகர்பத்திகள் வரலாற்று பின்னணி மற்றும் பயன்படுத்தப்படும் பொருட்களின் தொலைநிலை காரணமாக இந்திய கவர்மெண்ட் வந்து 2005ஆம் ஆண்டில் புவியியல் அடையாளமாக வந்து இதை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த ஊதுபத்தியோட வரலாறு என்ன அப்படின்னா, ஊதுபத்தி குச்சியில் இந்தியில் agarbatti என்றும் அதை சொல்கிறாங்க. 1900ங்களில் பெங்களூரில் ஊதுபத்திகள் தயாரித்தல் என்பது ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிலாகவும் மாறியது அப்படின்னும், மேலும் இது அப்பொழுது வீசும் புகை என பொருள் கொண்ட ஊதபத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஊதுபத்தி குச்சிகளை உற்பத்தி செய்வது மிகவும் எளிமையானது. ஏன் அப்படின்னா, இதற்கான தயாரிப்பு பணி வந்து பார்த்திங்கன்னா கரி மற்றும் உமியுடன் கலந்த இயற்கை பொருள்களின் பசையை மூங்கில் குச்சிகளின் மீது உருட்டுவது மட்டுமே அது. இதில் சேர்க்கப்படும் கலவை விகிதம் வந்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்றைய mysore மாகாணத்தின் மகாராஜா ஊதுபத்தி குச்சிகளை உற்பத்தி செய்வதற்கு அத்தொழில் முன்னேறுவதற்குமான ஊக்குவிப்பும் ஆதாரம் அளிச்சிருக்காரு. கர்நாடகா மாநிலத்தில் ஷிமோகாவை சேர்ந்த திருதஹள்ளி என்ற இடத்தைச் சேர்ந்த DI Upadhyaya என்பவரும், தமிழ்நாட்டின் தஞ்சாவூரை சேர்ந்த அட்டர் காசிம் சாஹிப் அப்படிங்கிற இந்த ரெண்டு பேர் தான் வந்து இந்தியாவில் மொத மொத வந்து இந்த ஊதுபத்தி தொழிலே வந்து ஆரம்பிச்சு வச்சுருக்காங்க. 1885ல் மைசூரில் முதன் முதலாக வந்து இந்த ஊதுபத்தியை உற்பத்தி செய்யும் தொழிலை வந்து அவங்க தான் தொடங்கினாங்க. அதன் பின்னாடி காலப்போக்கில் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து வாங்கி இப்போ ஆயிடுச்சு. இவங்க இந்த ஊதுபத்தியை தயாரித்ததுக்காக வெளிநாடுகளில் கூட ஏற்றுமதி பண்ணி தரச்சான்றிதழும் வந்து வாங்கியிருக்காங்க அப்போவே. இதோட உற்பத்தி முறை பார்த்திங்க அப்படின்னா, mysore அகர்பத்தியின் சிறப்பு வந்து உள்ளூரில் மட்டுமே கிடைக்கக்கூடிய இயற்கை பொருளும் நறுமணப் பொருட்கள் ஆகிய கொண்டு தயாரிக்கப்படுவதாகும். இந்த ஊதுபத்தி செய்ய தேவையானது பார்த்திங்கன்னா மூலிகைகள், பூக்கள், தேவையான எண்ணெய், மரப்பட்டைகள், வேர்கள், கறி ஆகிய வந்து மென்மையான கலவையாக வரும் வரை வந்து நன்றாக அரைச்சி பின்னர் ஒரு மூங்கு குச்சியில், அதாவது அந்த ஊதுபத்தி குச்சியில் வந்துட்டு உருட்டப்பட்டு உலர வைக்கப்படுது. இதற்கென பயன்படுத்தப்படும் மரங்களான சந்தனம், ஐலாந்தஸ், மலபரிகம் என்று சொல்லக்கூடிய மரம் போன்ற சிறப்பு மரங்கள்லாம் வந்து கிடைக்கும். ஹால்மாடி, சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் மற்றும் பிற இயற்கை பொருட்கள் வந்து இந்த இடத்துல மைசூர்லேயே கிடைக்கிறதுனால இவங்க இங்கே எல்லாமே வந்துட்டு இது உற்பத்தி பண்ணுறாங்க. இந்த அகில இந்திய agarbatti சங்கம் mysore அகர்பத்தியை சென்னையில் உள்ள காப்புரிமை வடிவமைப்பு மற்றும் வர்த்தக முத்திரைகளுக்கான ஜெனரல் அலுவலகத்தில் 1999ஆம் ஆண்டில் புவியியல் குறியீட்டு பொருட்கள் சட்டத்தின் கீழே வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இதை எல்லாமே வந்து பார்த்துட்டு இது எல்லாமே வந்துட்டு இங்கே மட்டும்தான் வந்து அதிகம் தயாரிக்கிறதுனால mysore agarbatti க்கு புவியியல் குறியீடு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்க வந்து இந்த புவியியல் குறியீடு எப்போ கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2005 இந்த mysore agarbatti க்கு புவியியல் குறியீடு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.